மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட நினைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் சார் சார் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றுள்ள பைசன் திரைப்படத்துடைய வசூல் நிலவரம் என்ன எவ்வளோ பட்ஜெட்டில் அந்த படம் எடுத்தாங்க எந்த அளவு ப்ராஃபிட் வந்துருக்கு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மாரி செல்வராஜா வந்து போகிற இடமெல்லாம் ஏன் இந்தமாரி படம் எடுக்கிறீங்க ஏன் உங்களுக்கு வேற படம் எல்லாம் எடுக்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவரை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க போகிற இடங்கள்லலாம் ஒரு நல்ல இயக்குனர் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காரு அவரையும் வாழ விட மாட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது இப்போ அவருடைய மனநிலை என்ன ஒன்றும் இல்லை பைசண்டர் ரிலீஸ்க்கு முன்னாடி நடந்த சம்பவங்களோட நான் ஓபன் பண்றேன் எல்லா டார்கெட்டுமே வந்து மாரி செல்வராஜை ஃபீல்ட் அவுட் ஆக்கணும் ஏன்னா ஏற்கனவே ஒரு முந்தைய படங்கள் நான்கு படங்கள் நான்கு விதமாக கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இமேஜை கிரியேட் பண்ணவர் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு இயக்குனர் ரஜினிகாந்தியை கூப்பிட்டு பாராட்டின ஒரு இயக்குனர் அப்படி ஒரு இருக்கும்போது இந்த அஞ்சாவது படம் ஏன்னா அவருடைய உயரம் போய்கிட்டே இருக்குது இப்போ இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகணும் அப்படின்னு நிறைய பேருடைய கனவு இது எப்படியாவது ஓட ஓடக்கூடாதுங்கிறது மிகப்பெரிய ஒரு கனவு மாரி செல்வராஜை ஃபீல்டு அவுட் ஆகிட்டு திரும்பி அவரை சொந்த ஊருக்கே அனுப்பணுங்கிறது இன்னொரு கனவு இது எல்லாம் பேசப்பட்டு இருக்கும்போது போது மாரி செல்வராஜ் காதுக்கும் இந்த விஷயம்லாம் போகுது படம் வந்ததுக்கப்புறம் பேசின வாயிலாம் என்ன பண்ணுற மாதிரி மாதிரி அவருடைய அவருடைய ஒரு கனவு அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்ம பைசன் எதிர்பார்ப்புகளே இல்லாமல் மைல்டாக ஓப்பன் ஆகிற ஒரு ஸ்டேஜ் தீபாவளி நெருங்குது அதனுடைய ப்ரொமோஷன்லாம் விட்றாங்க ப்ரொமோஷன் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஓ இவர் அந்த ஸ்டேஜில் தான் படம் பண்ணியிருக்காரு இதோட இவர் வந்து காலி ட்ரெய்லர்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பேசப்பட்ட விஷயங்களும் நிறைய நம்ம எல்லாமே பார்த்தோம் அப்படியே சைலண்டாக விடும்போது தீபாவளி படம் வருது பதினேழாம் தேதி படம் ரிலீஸ் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்த்த உடனேயே தமிழ் திருவிழையுமே மிரண்டு போச்சு அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும் காரணம் இந்த படத்தினுடைய அந்த கன்டென்ட்டு அவர் சொன்ன விதம் மற்றவர்கள் முன்னாடி பேசினாங்க இல்லையா இவர் அந்த மாதிரி தான் எடுப்பார் படம் இதோட காலின்னு சொன்னார் இல்லையா அந்த மாதிரி எடுக்கல வேற மாதிரி எடுத்திருக்காரு இந்த மாரி செல்வராஜ் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கும்போதே முடிவு பண்ண இந்த படம் வேற ஒரு ரேஞ்ச் மிகப்பெரிய வெற்றிகரமாக அமையும் இந்த படம் மாரி செல்வராஜனுடைய மார்க்கெட் மேலும் உயரும் இவர் நிரந்தரமான ஒரு இயக்குனர் பல மசாலா டைரக்டருக்கு மத்தியில் வித்தியாசமான இயக்குனர் இவர் கொஞ்சம் ஸ்டெடியாக இருப்பாருன்னு நான் பேசப்பட்டேன் இன்றைக்கு அதே தான் பேசுன வாயெல்லாம் கப்பு சிப்புன்னு அடைச்சிட்டாங்க இன்னொரு விஷயம் அப்போ பேசப்பட்டுச்சு துருவிக்ரம் விக்ரம் அடித்தாங்க யோ ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணி ஃப்ளாப் கொடுத்துட்டான் பையன் அவங்க அவங்களுடைய கேரியரே வந்து மூஞ்சி ஸோ மாரி செல்வாக்கிட்ட கொண்டே கொடுத்துட்டா துருவிக்ரம் இதோ இதோட மார்க்கெட்டை அவர் அப்பனே காலி பண்ணிட்டாரு விக்ரமே அப்படின்லாம் பேசப்பட்ட ஒரு விஷயம் ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஒரு ஸ்டாம்பு மாரி செல்வாச்சு இருக்குது துருவுக்கு ஒரு ஸ்டாம்ப் அடிச்சிருவாங்க அப்போ டோட்டலாக துருவ் அவுட்டு இதுக்கு மேலே வந்து வளரவே முடியாது அவனுடைய ஃபீல்ட் அவுட்டு அப்பனே காரணம் விக்ரமே அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டிருந்தாங்க ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் பார்த்தா ரெண்டு விதமாக பேசுறதுக்கு நெத்தடியாக அடிச்சிருக்கார் படம் பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்ட்டு ஹோல் இண்டஸ்ட்ரியாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஸ்கிரிப்டாக அமைஞ்சுது நம்ம முன்ன சொன்னது மாதிரி தான் எந்த மாதிரியும் படம் பண்ணல அழகான ஒரு படம் பண்ணியிருக்காரு மாதிரி செல்ராஜ் துருவ் விக்ரம் அந்த கேரக்டராக வாழ்ந்திருக்கார் இன்றைக்கி அவர் கையில் கிட்டத்தான் அஞ்சு படத்துக்கு மேலே புக்கிங்கில் போகுது வித்தியாசமான கதை இல்லை வேறு எந்த ஹீரோவும் பண்ணுறதுக்கு தயங்குற ஒரு கேரக்டர்ஸ் இது வேறு எந்த ஹீரோவும் பண்ணால் கூட இந்த துரு மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு நம் வர மாட்டேங்குது அந்த அளவுக்கு வந்து ஃபுல் எஃபோர்ட் போட்டு துருவ பண்ணியிருக்காரு அவருடைய வெற்றி நமக்கு கண்முடி தெரியுது படம் பார்க்கும் போது ஸோ படம் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆச்சு என்ற வரைக்குமே ஒரு ஆறு நாள் ஆச்சு படம் மக்கள் மத்தியில் பிரபலமாகி தீபாவளிக்கு பிறகு பப்ளிக் ஆடியன்ஸ் வந்து உள்ளே போயிட்டாங்க இந்த வெற்றி யாராலையும் தடுக்கவே முடியாது இப்போது மற்ற அதர் லாங்குவேஜ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலாம் இந்த பைசனை வந்து எக்ஸாம்பிளை சொல்லி இருக்காங்க இப்படி ஒரு படம் எடுத்தால் நம்ம இண்டிஷில் எடுக்கணும் அப்படின்னு தெலுங்கு இண்டிஷில் பேசப்பட்டுருக்காங்க மலையாளத்தில் கன்னடத்தில் இதனுடைய ரைட்ஸு எல்லா லாங்குவேஜ்லையும் பேசப்பட்டுருக்குப்பா சொரிமேக் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு ஏன்னா இந்த படம் பார்க்காதவர்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்போ தான் தெரியுது என்ன விஷயம் உள்ளே வச்சுருக்காருங்க அதனால் இந்த பைசன் நம்ம தமிழ் திரையிலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு படமாக வந்து பண்ணியிருக்காரு இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு உந்துதலான ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பட் இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அவர் எதை பற்றியுமே படத்தில் பேசலை நீட்டாக ஒரு சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு ரெண்டு கேரக்டர்ஸ் உள்ள வச்சிருக்காரு வாழ்ந்த கேரக்டர் அதையும் ஒரு பாசிட்டிவாக சொல்லி இந்த சமுதாயத்துக்கு இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு படமாக இந்த பைசனை உருவாக்கியிருக்கார் நான் என்னுடைய பாருங்க அப்படின் தான் சொல்ல முடியாது அடிச்சு நடிதேன் ரெண்டாவதாக இந்த படத்துக்கு கண்டிப்பாக பைசனுக்கு ஒரு தேசிய விருது நிச்சயமாக கிடைக்குங்கிறது என்னுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கணிப்பு ஏன்னா இந்த படத்துக்கு ஒரு தேசிய விருது கண்டிப்பா கொடுக்கலன்னா வேற எந்த படத்துக்கு வந்து நேஷனல் அவார்டு கிடைக்கும் எனக்கு தெரியல அருமையான ஒரு ஸ்கிரிப்டை வந்து கையில் எடுத்து பண்ணியிருக்கார் இந்த சொசைட்டிக்கு தேவையான ஒரு படம் சரிங்களா எந்த விதமான மற்றவர்களுடைய கேரக்டர்ஸ் அடிப்படையவே இல்லை நான் வெளிப்படையை பேச விரும்பல பட் நீட்டாக பண்ணியிருக்கார் ஸோ இது ஒரு பக்கம் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் பிளாக் பஸ்ட் ஹிட்டாக இந்த பைசன் படம் அமையும் அது ஒரு விஷயம் மற்ற டைரக்டர்ஸ்லாம் சில பேர் ரொம்ப புறாமட்டு இருக்கான் மற்ற கமர்ஷியல் இயக்குனர் இருக்கா பார்த்தீங்களா அவர்களுக்குலாம் ஒரு பாடமாக இந்த பைசன் உருவாக இருக்கு இவர் பேட்டனுக்கு அவங்க வருவாங்களான்னு தெரியல ஆனால் மற்ற கமர்ஷியல் டைரக்டருக்கு நான் போக விரும்பலைன்னு சொல்லி மாரி செல்வராஜ் தெளிவாக சொல்லிட்டார் ரெண்டாவது இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மாரி செல்வராஜ் வந்து ஏன் இந்த மாதிரி படங்களே பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயம் போது அவர் வந்து இந்த சொசைட்டியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை அந்த வழி இருக்கு அந்த வழி ரெண்டாவது மிடில் கிளாஸுடைய அந்த மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியல நிறைய பேர் சிட்டி லைஃப்பில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க இதுக்குள்ளே உள்ளே வந்தால் தான் அவங்களுடைய வழி என்னான்னு தெரியும் அந்த வழியில் உணர்ந்த வேணாம் அவங்க அவங்க அவங்களோடைய நான் வாழ்ந்து உருண்டு பெறண்ட வேணாம் அதனால் அங்கே வந்து மக்களுக்கு சொல்லணும் திரைப்படங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ஓரளவாவது நம்ம வந்து நல்ல கருத்துக்களை சொல்லணும் நான் விரும்புகிறேன் நான் அப்படின்னா இதுக்கு முந்தைய நாலு படங்களையும் அந்த கருத்துக்கள் தான் சொல்லியிருக்கேன் இந்த அஞ்சாவது படம் அதை விட அதிகமாக சொல்லியிருக்கான்னு தான் நான் சொல்ல முடியும் கண்டிப்பாக இப்படி ஒரு இயக்குனர் நம்ம இண்டஸ்ட்ரி அடுத்தது உண்மையிலே பெருமைக்குரிய விஷயம் சார் இந்த இயக்குநரை செல்வராஜை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன் காரணம் இன்னும் இது போல் விஷயங்கள் நிறைய அவர்கிட்ட இருக்குது நீங்கள் மற்றவர்கள்லாம் கமர்ஷியல் படம் ஒன்று இந்த மாதிரி படம் ஒன்றுன்னா சொல்லி அதுக்குள்ளே அவர் போக விரும்பலைன்ட்டார் தயவு செய்து போயிடக்கூடாதுன்னு நானும் தெளிவா தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன் நான் இந்த மாதிரி படங்கள் வந்து யார் கொடுப்பா ஒரு சில இயக்குநர் மட்டும் தான் கொடுக்க முடியும் எல்லா ஏக்கரிலையும் இந்த மாதிரி படகு கொடுக்க முடியாது நேட்டிவிட்டி வராது அந்த நேட்டிவிட்டியில் அந்த மண்ணில் வாழ்ந்தவனுக்கு தான் தெரியும் இது வந்து அப்படியே உணர்வுபூர்வமாக பண்ணியிருக்காரு நம்மளை ஸ்க்ரீன்குள்ளே நேரம் உட்கார வச்சுருக்காரு நிறையா சீனில் கண்கலங்க வச்சுருக்காரு இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கார் இன்னொரு விஷயத்த அவர் என்ன சொல்கிறார் நீங்கள் நான் குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொடுக்கல படிக்கிறதுக்கு புத்தகத்தை கொடுத்துருக்கேன் இந்த பைசன் ஒரு புத்தகம் அப்படிங்கிறார் அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்தையும் எல்லா பேரும் படிக்கணும்னு நான் சொல்ல விரும்புகிறேன் நான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம் நல்ல எண்ணங்கள் உருவாகும் அடுத்தவனை வந்து நீங்கள் இது வாழ வைக்கணும்னு ஒரு ஆசை வரும் அப்படி அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் மூலம் சொல்லியிருக்கார் ஸோ இவ்வளோ விஷயங்கள் கருத்துக்கள் இந்த பைசரில் இருக்கு சார் அதனால இவர் இந்த படத்தை அடிக்கணும்னு நினைக்கிறனால ஒன்றும் பண்ண முடியாது யாரும் யாரையும் அடிக்க முடியாது தவறான விமர்சனங்கள் கொடுத்தாலும் இந்த படம் வந்து வெற்றியை தடுக்க முடியாது இந்த பைசருடைய வெற்றி நாளுக்கு நாள் அதிகமாக போயிட்டு இருக்கு எழுபத்தஞ்சு கோடி தாண்டி இருக்கு மாரி செல்வராஜ் நமக்கு நமக்கு வந்து அதை திரும்பவும் சொல்கிறேன் நம்ம பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷம் மாறி சொல்கிறாச்சு ஏன் சார் இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்கன்னு மாரிய செல்வராஜை மட்டும் நோக்கி இந்த கேள்விகள் வர்றது பெரிய பெரிய இயக்குநர்கள்லாம் வர்றாங்க அவங்க முன்னாடி மட்டும் ஏன் இந்த கேள்விகள்லாம் இல்லாமல் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க அதாவது மாரி செல்வராஜ் ஒரு டேலண்டாகவும் டைரக்டருங்க தான் ஃப்ரூவ் பண்ணிட்டார் சார் மற்ற இயக்குனர் வந்து இந்த மாதிரி படங்கள் பண்ணுறது முதல் தில்லு வேணும் உங்களுக்கு நீ பைசன் படம் இப்போ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள் இந்த ஸ்கிரிப்டை தொடர்றதுக்கு எந்த இடையே தில்லு இருக்கும் முதல்ல சொல்லுங்கள் ரெண்டு பேர் வாழ்ந்த ஒரு கேரக்டர் சார் அந்த கேரக்டர்லாம் யாரும் தொடவே மாட்டாங்க முதல்ல பேசவே மாட்டாங்க அதை துணிஞ்சு எடுத்திருக்கார் பட்டு பாசிட்டிவாக சொல்லியிருக்கார் அங்கே கான்ட்ரவர்சி சொல்லலை இப்படி இருந்தவர்கள் இப்படி இருக்கணும்னு சொல்ல விடுறான்னு சரிங்களா அந்த சொசைட்டிக்கே தேவையான ரெண்டு விஷயத்த கருத்துக்களை ரெண்டு கேரக்டர் வச்சுமே வந்து சொல்ல வச்சுருக்கார் அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணுறதுக்கு எந்த டைரக்டர்னாலையும் முடியாது நான் சொல்ல விரும்புகிறேன் கோடியில் வேணால் சம்பளத்தை வாங்கலாம் மாரிசெல்ராஜ் சொல்கிறாரு இன்னும் வந்து கமர்ஷியலாக என்ன பல கோடியில் சம்பளம் தரங்கிறதுக்கு நிறைய பேர் இப்போ தயாராக இருக்காங்க ஆனால் அவர் எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லை மக்களுடைய மனசு முக்கியம் அவங்களுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம் இந்த வழிகளோடு நிறைந்த படத்தை தான் நான் தருவேன் இனிமேலும் நான் வந்து பண்ணக்கூடிய படங்கள் இந்த மாதிரி படங்களாக தான் இருக்கும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கார் சார் அது அவரால் அடிக்கணும்னு பார்க்குறாங்க ஸோ தப்பிச்சு வர்றாரு ஒன்றும் பண்ண முடியல ஏதாவது நோக்கத்தோடு அவர் வந்து மாரிசெல்வராஜா கமுக்கணும்னு பார்க்குறாங்க முடியல அவர் எந்திரிச்சு போய்கிட்டே இருக்கார் யாரும் யாரையும் கமுக்க முடியாது இந்த வருஷம் வந்த படங்களுக்கும் இந்த படத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருக்குது இந்த வருஷத்தில் வந்த ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க மற்ற மொழிகள்லாம் கொண்டாடும் போதோ நம்ம மட்டும் ஏன் கொண்டாட மாட்டேன்றோம் இந்த வருஷத்தில் வந்த படங்கள் லிஸ்ட்டை எடுத்துங்க நீங்கள் எந்த படங்கள் ஓடிச்சு எந்த ஏக்கரில் கொடுத்தா இந்த படம் ஓடிச்சு யாரும் பேரையும் சொல்ல விரும்பலை மக்களுக்கு ரசிகர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் பட் இப்படி ஒரு மாரி செல்வாஜ் ஒரு ஸ்கிரிப்டை கொடுக்கும்போது அது கொண்டாடணும் மற்ற லாங்குவேஜ்லாம் வந்து இப்போ வந்து இந்த பைசனை பார்த்துட்டு கொண்டாடுறாங்க சார் இதை நம்ம முன்னு இப்போ பேசுனதான் ரீமெகிரைட்ஸ் கேட்டிட்ருக்கேன் மாரி செல்வாஜை டைரெக்ட் பண்ண சொல்கிறாங்க அவர் எந்த அளவுக்கு நான் போக விரும்பலைங்கிறார் எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லைன்றார் நான் தமிழ் மண்ணில் வாழ்ந்தேன் இந்த தமிழ் மண்ணுக்காக நான் வந்து நிறைய விஷயங்களை கொடுக்கணும் இன்னொரு விஷயத்தையும் அவர் இந்த தெளிவுபடுத்துறாரு இந்த மாரி செல்ராஜ் இந்த திரையுலகத்தை விட்டு போன பிறகு என்னுடைய படைப்புகள் பேசப்படணும் அது எப்பவுமே சரித்திரத்தில் இடம்பெறணும்னு சொல்றாரு அப்படித்தான் இந்த நாலு படமே வந்து அமைஞ்சிருக்கு இந்த ஐந்தாவது படம் பைசன்னு மிகப்பெரிய அளவில் அமைஞ்சிருக்கு என்னுடைய பார்வையில் அதுதான் சொல்ல முடியும் இப்போ இந்த படம் வந்து ஹிட் அடிச்சிருச்சு இப்போ அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் இவருடைய படங்களில் வந்து ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல இவர் வந்து தரமான படங்கள் கொடுக்கறதுனால தான் கண்டிப்பாக அவர் கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு சார் இவர் சர்ச்சையாக எடுத்த மாதிரி ஏன் பார்வைக்கு தெரியல சார் அவர் சர்ச்சையாக எடுத்த மாதிரி தெரியல சர்ச்சைகள் வேணான்னு சொல்லிட்டு அவர் படம் எடுத்த மாதிரி தான் ஏன் பார்வைக்கு தெரியுது இல்லைனா பெரிய நடிகர்கள் இவர் கூட தொடர்ந்து டிராவல் பண்ண ஒத்துப்பாங்களா அதுக்கு தான் சொல்கிறேன் அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன் சர்ச்சைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுருக்கார் அந்த படத்தின் மூலமாக நீங்கள் அந்த சொசைட்டியை வந்து எந்த சொசைட்டி வந்து உயர்த்தி சொல்லியிருக்காரு அவர்களுக்கு இப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல வராரு தான் சொல்லியிருக்காரு அவரை அடிச்சு சொல்லவே கிடையாது தனுஷ் கூட அடுத்த படம் பண்றாரு சொல்றாரு ஆமா நல்ல அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் மைனூட்டாக பண்ணணும் நீ மாரி செல்வாஜா அடிக்கிறனே படத்தை பார்த்தீங்கன்னா புரியாது உங்களுக்கு ஒரு படம் கொடுத்துருக்காரு போய் பாருங்க எந்த சொசைட்டி வந்து உயர்த்தி சொல்லியிருக்காரு அதுதான் ஆழமாக சொல்லியிருக்கார் எல்லா இயக்குநர்களும் இப்போ மாரி செல்வாஜா படத்தில் நடிக்கிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அடுத்து செகண்ட் படம் தனுஷ் கர்ணன் ஒரு படம் பண்ணாங்க இதற்கு அடுத்து வந்து இப்போ தனுஷ் மாரிய சிவராஜோட படம் பண்ண போகிறார் மற்ற பெரிய அதை நடிகர்களுமே வந்து மாரீசெல்வராஜ் படத்தில் நடிக்கலான்னு முடிவு பண்ணுறதா ஒரு தகவல் வருது காரணம் ஒரு சில இயக்கர் படத்தில் நடித்தாதான் அந்த நடிகர்களுடைய திறமை வெளியில் தெரியும் ஸோ இன்னொரு டைரக்டர் இருந்துகிட்டு இருக்காரு வெற்றிமாறன் இருந்துகிட்ருக்காரு இப்போ மாரி செல்வராஜ் இந்த ரெண்டு பேருடைய இயக்கத்தில் பல பெரிய நடிகர்கள் நடிக்கிறது இப்போ தயாராகிட்டு இருக்காங்க சும்மா நீங்கள் கமர்ஷியல் படம் கொடுத்து சும்மா இந்த பக்கம் திருமணம் ஃபைட்டு இந்த பக்கம் பாட்டு சும்மா நாலு அந்த சீனை கொண்டு போகலாங்கிறது அந்த படம் இல்லை ரசீனில் பார்த்துட்டு மூணு நாளாக போயிடுவான் நாலா நாள் உள்ளே வரது யார் வருவான் அவங்களுக்கு ஆடியன்ஸ் தான் பப்ளிக் தான் உள்ளே வரணும் நீ அவங்களுக்கு கேட்ட ஒரு படமாக கொடுங்க வாழைன்னு ஒரு படம் கொடுத்தார் மாதிரி சொல்கிறாச்சு லோ பட்ஜெட்டில் அந்த இடத்தையும் இவனை கூட்டு போகலையா நம்மள படம் என்ன ஹிட் உங்களுக்கு சொன்ன மாரி செல்வராஜ் படத்தில் நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் இப்போ வந்து தெரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க இதற்கு முந்தமே பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே மாரி செல்ராஜை கூப்பிட்டு வாழ்த்துக்கள் சொன்னார் ஏற்ற ஒரு கதையை மாரி செல்வராஜ் வந்து உருவாக்கிட்டு இருக்காரு மேபி தனுஷ் படத்துக்கு அடுத்து கூட ரஜினி சார் படம் மாரி சொல்ற பண்ணலாம் ஆச்சரியப்படுறது இல்லை அப்படியே பண்ணுனால் கண்டிப்பாக நீங்கள் பழைய ரஜினிகாந்த் உள்ளுமலர் ரஜினிகாந்த் அரவிந்த் ரஜினிகாந்தை வந்து இந்த படத்தில் மாரிசல் படத்தில் நீங்கள் பார்க்கலாம் கடிப்ப அந்த வாய்ப்புகளும் வந்து கூடிய சீக்கிரம் மக்களுக்கு கிடைக்கும் நினைக்கிறேன் நான் நிறைய நடிகர்கள் இப்போ மாதிரி சொல்ல படத்தில் நடிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தைகளில் போயிட்டு இருக்கு சார் இப்போ இந்த திரைப்படம் வந்து பொதுவாக வந்து ஆர்ட் இந்த மாதிரி ஆர்ட் ஆர்ட்டாக ஒரு படம் எடுப்பாங்க சார் நிறைய மெசேஜ் சொல்ற ஒரு படமாக எடுப்பாங்க அது வந்து பார்த்தீங்கன்னா விருதுகள் மட்டுமே குவிக்கும் ஆனால் எதிர்பார்த்த வசூல்கள் வராது அப்படிங்கிறது தயாரிப்பாளருடைய மனநிலையா இருந்தது ஆனால் இந்த திரைப்படம் நல்ல விஷயங்களை பேசி நல்ல வசூலையும் கொடுத்துருக்குல்ல இந்த இடத்துல ஒரு சொல்கிறாரில்ல நான் பல பேரை கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன் பல நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்கன்னு வருத்தப்பிரா ஒரு கேள்விக்கு கரெக்டான பதில் இருக்கலாம் ஆமாம் சார் அவர் இந்த இந்த மாதிரி கதையை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு தயாரிப்பாளர் ஆகணும் சார் இந்த தயாரிப்பாளரை வந்து இந்த கதையரோட அழுத்தத்தை சொல்லணும் அவர் சொல்லி புரிய வைக்கணும் சரிங்களா அப்போ தான் தயாரிப்பில் உள்ளே வருவாங்க ரெண்டாவதாக மற்ற டெக்னீஷியன் அவங்களுக்கு புரிய வைக்கணும் இந்த இந்த ஷார்ட் இப்படி இப்படி வேணும்னு சொல்லி ரெண்டாவதாக நடிகர் நடிகர் அவங்களுக்கு வந்து டீட்டெயில் எக்ஸ்போஸ் பண்ணணும் இந்த படம் இந்த கேரக்டர் பண்ணால் அவருடைய இமேஜ் எப்படி வரும் அப்படிங்கிறது ரெண்டாவது இவர் வந்து ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணணும் நீங்கள் பரிசரோடைய மேக்கிங் வீடியோ பாருங்கள் ஷார்ட்ஸை போட்டு சேர்த்து இறங்குறாரு பசுபதிக்கு அந்த ஏர் உள்ள ஷார்ட்லாம் வந்து இவர் கோச் பண்ணது இவர் சாதாரணமாக போய் ஏசி கேரம்லேயோ ஏசி ரூம்லையோ இதில் உட்காந்துக்கிட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு கேன்வாஸ் போட்டுட்டு அவர் இல்லை நீங்கள் மேக்கிங் வீடியோ பார்த்தீங்கன்னா சேத்துலேயே சகதிலேயும் வெயிலையும் மலையிலையும் தான் பார்ட்டி வந்து இந்த படத்தினுடைய வெற்றி ஸோ ஒன்றில் ஒன்று இந்த மாதிரி செல்ராஜே சேரும் ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து இந்த படம் உருவாகிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது சார் இந்த படம் மேக்கிங்கில் பண்ணுறது ஒரு தையலர் பரவாயில்ல வந்து அவரை வந்து பண்ண வைக்கணும் நடிகரில் பண்ண வைக்கணும் டெக்னீஷியன் பண்ண வைக்கணும் இவ்வளோ உழைப்பு இருக்குது இந்த உழைப்புக்கு மீறி கிடைச்ச வெற்றி தான் மிகப்பெரிய வெற்றி தான் இந்த பைசர் இப்போது இயக்குநர்லாம் ஒரு ரெண்டு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா மூணாவது படம் நாலாவது படம் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க கதை அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும் கதை காணாமல் கூட போயிருக்கு ஆனால் இவருக்கு இப்போ ஒரு வெற்றி கொடுத்துட்டாரு இதுக்கப்புறமா கூட அவர் நினைச்சார்னா ஃப்ரீயாக கூட இருக்கலாம் ஆனால் ஒவ்வொரு படமும் உயிர் கொடுத்து பண்ணிட்டு இருக்காருங்க சார் அதுதான் சொல்கிறேன் இல்லையா நான் திரையுலகத்தில் போன பிறனுடைய படைப்புகளை பேசப்படணும்னு சொல்கிறார் சார் அவரு அதுதான் முக்கியம் நீங்கள் மற்ற டேரக்ஷன் லெஃப்ட் ஹேண்ட் ஹேண்டில் பண்ணு சொல்கிறீங்களா இந்த கோரியில் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க ஃபீல்டு நாளைக்கு இந்த அவரே திரும்பி பார்த்தாலும் என்ன என்ன படம் பண்ணுறீங்க ஒன்றுமே பண்ணலையே ஏன்னா அவங்களுக்கே தோணும் மாரி செல்வாஜி படம்லாம் எடுத்தீங்கன்னா அஞ்சு படமே அஞ்சு விதம் அதனால் அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் இல்லை ரைட் ஹேண்ட் லீட் பண்ண மாட்டார் இந்த கண்ணில் மட்டும் டீல் பண்ணுவார் உங்களை மாரிசெல்வராஜ் இன்னும் அடுத்தடுத்த படைப்புகள் மிக உயர்ந்த படைப்பாக தான் கண்டிப்பாக வரும் இதற்கு கீழே வராது இந்த சொசைட்டி தேவையான தான் அவர் வந்து சொல்ல விரும்புகிறார் சொல்வார் தான் நானும் நினைக்கிறேன் ஓகே சார் இப்போ மாரிசெல்வராஜ் இந்த படத்துடைய வெற்றி கொடுத்துட்டாரு இதை தாண்டி அடுத்த வரக்கூடிய திரைப்படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நான் இப்படி தான் பேசிகிட்ருப்பேன்னு சொல்லிட்டார் இப்போது தன்னுடைய எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து ஓப்பனாக பேசுகிற இயக்குனர்களை நீங்கள் பார்க்க முடியாது இவ்வளோ தைரியமாக பேசுகிறார்ல சார் அது எப்படி ஒரு வருது இல்லை சார் மன உங்களுக்கு மடியில் கணர் இருந்தால் தானே என்ன சொல்லுவாங்க பழமென்னு சொல்லுவாங்க வழியில் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா இவர் தெளிவான விஷயத்தை மக்களுக்கு சொசைட்டி சொல்லணும் விரும்புகிறாரு சார் அப்போ யாருக்கு நீங்கள் வந்து இந்த அதாவது பயப்பட வேண்டிய அவசியமில்லை தில்லா பயில் சொல்லலாம் நீங்கள் நம்மளுடைய நாட்டுக்கு என்ன தேவை மக்களுக்கு என்ன கொடுக்கணும் அவங்கள நல்வழியில் கொண்டு போகணும் இந்த இந்த சொசைட்டியை உயர்த்தணும் இதுதான் அவருடைய கான்செப்டே நம்மளுடைய வழிகளை வந்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும் இதுதான் போய் சிட்டியில் இருக்கிறவசனை பார்த்துட்டு அளறான்ல அவங்களுக்கு இல்லையா அது எதுனால அவனுக்கு தெரியாது அவனுக்கு நீ இந்த படத்தின் மூலம் சொல்லும் போது நிறைய விஷயங்கள்ல வந்து ஓ இப்படிலாம் இருக்காங்களா மக்கள் நினைப்பாங்க வழியில் சொல்ல வர்றார் சார் அதுதான் நம்ம வந்து நம்ம அதாவது என்ன சொன்னால் இந்த படம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வர என்னதை மக்களுடைய இதயத்தை டச் பண்ணுறார் நீ அதை தான் பார்க்கணும் நீங்க இந்த மாதிரி படங்கள் தான் தொடர்ந்து கொடுப்பார் தமிழ் இண்டஸ்ட்ரி பேசப்படக்கூடிய அளவுக்கு தான் படங்கள் அமைய மாட்டிருந்து நீங்கள் மசாலா படம் கமர்ஷியல் படத்தை நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அது மாரிசல் ராஜுக்கு பண்ணத்திறார சொல்லுவேன் நான் அதை இந்த மாதிரி படங்களை மட்டும்தான் அவரை எதிர்பார்க்கலாம் மொத்தத்தில் ஒரு நல்ல படமாக வரும்ங்கிறது தான் என்னுடைய கடிப்பு கண்டிப்பாக சார் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த டீமுக்கு இன்னொரு பெரிய வாழ்த்துக்களை நம்ம சொன்னோம் ஏன்னா நான் மேக்கிங் வீடியோலாம் பார்க்கும் போது இதெல்லாம் எப்படி எடுத்தாங்க ஒரு ஷாட் எடுக்கிறது எவ்வளோ டைம் ஆகும் எங்கே அடிபட்டிருக்கும் இதை கேமராலாம் எங்கே வச்சு எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது ஏன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்குது கேமரா முன்னாடி மாதிரியே தெரியல ரொம்ப யதார்த்தமாக நம்ம முன்னாடியே ஒரு ஃபேமிலி நம்ம முன்னாடி இருக்கிற மாதிரியே நான் மேக்கிங் கொண்டு வரது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது அவங்களுக்கு வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைச்சா இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதுக்கு இன்னும் நிறைய இயக்குநர்கள் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க நன்றி சார் நன்றி சார்